Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் நடிகர் தனுஷ். கடைசியாக குபேரா படம் வெளியாகி எதிர்மறை விமர்சனங்களை எதிர்கொண்டது. வசூலிலும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த படத்தை தொடர்ந்து இப்போது இட்லி கடை படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி அடுத்தடுத்த விடுமுறை நாட்களை கருத்தில் கொண்டு வெளியாக இருக்கிறது. இட்லி கடை படத்தை அவரே இயக்கி நடித்துள்ளார். திருச்சிற்றம்பலம் படத்திற்கு பிறகு தனுஷ், நித்யா மேனன் இந்த படத்தில் நடித்துள்ளனர். இந்த நிலையில்தான் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் என்று பல ஊர்களில் நடைபெற்ற இட்லி கடை படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ் கலந்து கொண்டு பேசினார். அதில் தனது திருடா திருடி, காதல் கொண்டேன் போன்ற படங்களின் படப்பிடிப்பு காட்சிகள் பற்றி நினைவு கூர்ந்தார். மேலும் சினிமா துறையில் வந்த அனுபவம் பற்றியும் அவர் பேசினார். இந்த நிலையில்தான் இட்லி கடை படத்தில் தனுஷின் சிறு வயது கதாபாத்திரத்தில் மாஸ்டர் தீகன் நடித்துள்ளார். இந்த சூழலில் அவரது அம்மாவும் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனுஷை பற்றி பேசினார். அதில் அவர் கூறியதை கேட்டு உணர்ச்சி வசப்பட்ட தனுஷ் கண் கலங்கி அழுதுள்ளார். அவர் என்ன பேசினார் என்றால், நான் வழிபட்ட ஈசனும் முருகனும் தான் என்னுடைய மகனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு ஏன், இந்த படத்தில் என்னுடைய மகனின் பெயர் முருகன். இதைவிட வேறென்ன வேண்டும்? என்னுடைய மகனுக்கு இந்த இட்லி கடை படம் திருப்புமுனையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் எங்கேயோ ஒரு ஓரத்தில் மூலையில் இருந்தோம். எங்களை தேடி கண்டுபிடித்து தனுஷ் சார் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி. என்னுடைய மகனிடம் நீ எவ்வளவு பெரிய ஆளாக வளர்ந்தாலும் தனுஷ் சாருக்கு உண்மையான விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிதான் வளர்த்து வருகிறேன். மேலும் நான் கர்ப்பமாக இருக்கும்போது உங்களை நினைச்சு தான் பெத்தேன். அதனால தான் தன் மகன் பார்ப்பதற்கு உங்களை போல இருக்கிறார் என்றும், நானும் என் குழந்தையும் என் உயிருள்ளவரை உங்களை நினைத்து கொண்டும் விசுவாசமாக இருப்போம் என்று கூறியுள்ளார். இதை கேட்டு தனுஷ் கண் கலங்கி விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.